உங்களுக்குள் உள்ள ஒரு சக்தியை உணர்வதற்கு இந்த ஒரு பாடல் போதும். அதுதான் இறைவணக்கம். வேதாத்திரி மகரிஷி அருளியது. எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற. அதாவது கடவுள் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார் என்று சொல்வார்கள். அதே போல் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் இல்லாத இடமே கிடையாது. அதை தான் இந்த எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். மற்றவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்கன்ட்டு நீங்கள் நம்ப வேண்டாம். நமக்குன்னு ஒரு சிந்தனை சக்தி இருக்குது. அந்த சிந்தனை சக்தியின் மூலமாக தெளிவாக உணர வேண்டும். அறகுறையாக உணரக்கூடாது, தெளிவாக உணரணும். அடுத்தப்புறம் வல்லாய் உடலில் இயக்கம் அவன். இந்த உடல் இயங்கிட்டுருக்கு. உதாரணத்துக்கு இதய துடிப்பு இயங்கிட்டுருக்கு. இதய துடிப்பை இயக்கிறதுக்கு நாம் ஏதாச்சும் பண்ணணுமா? எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக இறையருளால் அது தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த இதய துடிப்பை நாம் உருவாக்க முடியாது. நமக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி தான் என்னது, இறை சக்தி தான் வந்து அதை இயக்கி கொண்டிருக்கின்றது. அடுத்தது வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். நம்முடைய வாழ்வில் உயிரும் இயங்கிட்டு இருக்கு, நமக்கு அறிவும் இருக்கின்றது. அந்த உயிரையும் அறிவையும் இயக்குபவர் யார் அப்படின்னு பார்த்தானா அவரும் அவர் இறைவன்தான். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். நாம் கல்லாதவங்கனாலும் படித்தவங்கனாலும் சரி தான், படிக்காதவங்கனாலும் சரி தான், அவங்களுக்கு அந்த இறை ஆற்றல் வந்து செயல் விளைவாக வந்து கொண்டிருக்கிறது. ஒரு செயல் செஞ்சால் அதற்கு கண்டிப்பாக விளைவு உண்டு. நல்லதை செஞ்சால் நல்லது நடக்கும், கெடுதல் செஞ்சால் கெடுதல் தான் நடக்கும். அதைத்தான் வந்து கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன் அப்படிங்கிறத உணர்த்துறாரு. அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ. நம்முடைய உடல் வந்து அணுக்களால் ஆனது. உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களுமே என்னது, அணுக்களால் ஆனது. அந்த அணுவினுடைய கூட்டு பக்குவம், அதாவது அது அணுக்கள் பல அணுக்கள் சேர்ந்த தொகுப்பு தான் வந்து என்னது நீ அப்படிங்கிறத நம்ம உணரணும். அப்படி உணர்ந்துட்டோம்னா அவனில் தான் நீ, உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அதை உணர்ந்தவங்களுக்கு இறைவன் நமக்குள் இருக்கின்றார். கட உள், உள் கட அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்து அவரை உன்னிலிருந்து பிரிக்க முடியாது, நீ வந்து அவரிலிருந்து பிரிஞ்சிருக்க முடியாது அப்படிங்கிறத உணர முடியும். அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். இறைவன் தான் எல்லாமே, இறைநிலை தான் எல்லாத்தையும் செய்யுது அப்படின்னு நினச்சோம்னா அப்போ நாம தான் யார், பெரியவர்கள், அதாவது அறிவில் சிறந்தவர்கள்.
இதை நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற ஈகோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க தான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே வந்து அவங்க வந்து என்னது சிறியவனாக கருதப்படுகிறார். இதை நீங்கள் தெளிவாக உணர்ந்து அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. இந்த இறைவன் எனக்குள் இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்துக்கிட்டோன்னா அதுதான் நம்முடைய முக்தி அப்படிங்கிறத வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தெளிவாக உணர்த்துகிறார். நன்றி, வாழ்க.